ஹமீது ஒரு பணக்கார பிசினஸ் அவரோட குடும்பத்துல தன்னோட மனைவி ரஜியா அப்புறம் செல்ல குழந்தை ஹீனா இருந்தா அப்பா இத பாருங்க அடேங்க நீ ரொம்ப சூப்பரா டிராயிங் பண்ணிருக்கறியே இது நீங்கடா இது அம்மா அப்புறம் நான் அப்புறம் இது நம்ம வீடு நம்ம வீட்டு பெயிண்ட் வெள்ள நிறத்துல எல்லாம் இருக்கு ஆனா நீ நீல நிறத்தை போட்டுருக்க அது வந்து பா எனக்கு நீல நிறம்னா ரொம்ப பிடிக்கும் அதனால தான் நம்ம வீட்டுக்கு நீல நிறத்தை கொடுத்தேன் நம்ம பொண்ணுக்கு நீல நிறம் புடிச்சிருந்ததுன்னா நாளைக்கே நம்ம வீட்டை நீல நிறத்துல மாத்திடுறேன் நீங்க வேற குழந்தை சொல்றான்னு கேக்குறீங்க இங்க பாருமா நம்ம குழந்தைக்கு நீல நிறம் புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா அதனால நம்ம வீட்டை நீல நிறத்துல மாத்துறது நம்ம பொறுப்பு அப்புறம் இனிக்கே பெயிண்ட் அடிக்கிறவர வர சொல்ல போறேன் உங்க ரெண்டு பேரு கிட்ட நான் பேசினா எடுபடவா போகுது எல்லாம் உங்களோட விருப்பம் வீட்டுக்கு நீலத்தை அடிங்க இல்ல மஞ்சள் அடிங்க ரஜியாவுக்கு இது குழந்தையோட பிடிவாதமா மட்டும்தான் தெரிஞ்சது

நாளைக்கே நாம வெளியில போறோம் எங்க சுத்தரத்துக்கு ரஜியா குழந்தைக்கு சுத்தி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு அதனால நாளைக்கே போவோம் சரிங்க மறுநாள் காலையிலேயே ஹமீதோட குடும்பம் தன்னோட கார்ல புறப்பட்டாங்க அவங்க ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போனாங்க அங்க ஹீனா நல்லா விளையாடினா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மூணு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் கார்ல மூணு பேரும் புறப்பட்டாங்க ராத்திரி இருட்டுல ஹமீத் காரை ஹைவேல ஓட்டிக்கிட்டு போனாரு திடீர்னு ஒரு ட்ரக் அவங்க கார் மேல மோதிடுச்சு இந்த சம்பவத்துல ஹமீதோட உயிர் அந்த இடத்துலயே போயிடுச்சு அப்புறம் ஹீனாவுக்கும் ரசியாவுக்கும் அடிபட்டுடுச்சு மறுநாள் காலையில அவங்க முடிச்சு பார்த்தப்ப என் புருஷ எங்க அவரு உயிரோடு அப்புறம் என் பொண்ணு ஹீனா அவளுக்கு லேசா அடிபட்டு இருக்கு அவ வெளியில இருக்கா உங்க தலையில பயங்கரமா அடிபட்டு இருக்கு நீங்க இப்ப ஓய்வு எடுக்கணும் இப்ப ரசியாவுக்கும் ஹீனாவுக்கும் இந்த உலகத்துல யாருமே கிடையாது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ரசியா அவங்க வீட்டுக்கு போனாங்க அப்போ ஒரு ஆளு அவங்களை தடுத்துட்டாரு ஆமா நீங்க யாரு எங்க வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு நீங்க ஏன் தடுக்கிறீங்க மேடம் இந்த ப்ராப்பர்ட்டியை பேங்க் சீல் பண்ணிட்டாங்க ஹமீத் குரேஷி பேங்க்ல லோன் எடுத்திருந்தாரு அவர் அந்த லோன் அடைக்கிறதுக்கு முன்னாடி இறந்துட்டாரு அந்த ஹமீதோடைய பிசினஸ் மேல பேங்குக்கு முழு உரிமை இருக்கு இப்ப ரசியா அப்புறம் ஹீனா கிட்ட ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு வீடு கிடையாது ரசியா அழுதுகிட்டே நடந்து போயிட்டு இருந்தா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்க்கு கிட்ட போனாங்க அப்புறம் ரசியா ஒரு பெஞ்ச்ல போய் உட்காந்தா

ருக்ஸானா ரசியா கிட்ட வந்தா ரசியா நீ எதுக்காக இந்த மாதிரி அழற்சானா ரசியா அழுதுகிட்டே தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட அவளுக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னா அல்லா இது என்ன கொடுமை அந்த கடவுள் எனக்கு மட்டும் தான் கஷ்டத்தை கொடுத்தாருன்னு நினைச்சேன் ஆனா உன்னோட வேதனை என் வேதனையை விட அதிகமா இருக்கே என் புருஷ என்னை விட்டுட்டு இன்னொரு பொம்பளைய கூட்டிக்கிட்டு போயிட்டான் ஆனா உனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குல்லம்மா இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை எங்கே இருக்கிறதுன்னு தெரியல ரசியா நீங்கள் ஏன் கூட தங்கிக்கலாம் நன்றி உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ருக்ஸானா உன்னோட கஷ்டமான சூழ்நிலையில் என்னால் உதவ முடிஞ்சதே அதுவே போதும் நான் இங்கே தான் பக்கத்தில் ஒரு குடிசையில் இருக்கேன் அப்புறம் இந்த பார்க்குக்கு வெளியில தான் கபாப் செஞ்சு வியாபாரம் பண்ணுறேன் என் கூட வாங்க ருக்ஸானா ஹீனாவையும் ரசியாவையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான் இந்த வீட்டில் இந்த ஒரு ரூம் தான் இருக்கு நல்லா இருக்கு ருக்ஸானா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறினா அப்புறம் அம்மாவும் பொண்ணும் வயிறார சாப்பிட்டாங்க அப்புறம் அந்த குடிசையிலயே தூங்கிட்டாங்க மறுநாள் காலையில ருக்ஸானா சீக்கிரமா எழுந்து கபாப் செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருந்தா என்னையும் எழுப்பி இருக்கலாம்ல நீ நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த ஒண்ணு எதுக்காக தான் வேண்டாம்னு விட்டுட்டேன் எனக்காக நீ இவ்வளவு செஞ்சிருக்க உனக்காக நான் கொஞ்சமாவது உதவியா இருக்கலாம் இல்லையா அப்புறம் ரசியாவும் ருக்ஸானாவோட சேர்ந்து கபாப் செய்ய ஆரம்பிச்சா நீ ரொம்ப நல்ல கபாப் பண்றியே ஹீனாவோட அப்பாவும் இதத்தான் சொல்லுவாரு நான் செய்யற கபாப் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் ரஜியா உனக்கு ஏற்பட்ட வழியிலிருந்து நீ கொஞ்சம் விடுபட்டு ஆகணும் ஹீனாவோட அப்பாவும் கூட எப்பவுமே துணையா இருப்பாரு ஆ கபாப் ரெடி ஆனதுக்கு அப்புறமா ருக்ஸானா அதை விற்கிறதுக்காக பார்க் வாசலுக்கு போயிடுவா ஆண்டி ஒரு கபாப் பாவ் கொடுங்க இந்த பக்கம்னா இருபது ரூபாய்

இங்க பாரு ரசியா இன்னைக்கு நான் கொண்டு போன கபாப் எல்லாம் முடிஞ்சிருச்சு உன்னோட கையில ஒரு அதிசயமே இருக்கு மக்கள் ஒண்ணு ரெண்டுன்னு கபாப் பாவ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போறாங்க நான் செஞ்ச கபாப் பாவ் எல்லாமே வித்து போச்சா ஆமா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா செய்யலாம் ஆ நிச்சயமா செய்யலாம் மறுநாள் காலையில ரசியா இன்னும் அதிகமா கபாப் செஞ்சா அப்புறம் இன்னைக்கும் எல்லா கபாபும் உடனே உடனே வித்து போச்சு யாரெல்லாம் வந்து கபாப் சாப்பிடுறாங்களோ அவங்க எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தாங்க இந்த விஷயம் ரொம்ப நாள் அப்படியே நடந்துகிட்டே இருந்தது ஒரு நாள் ருக்ஸானாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அவளுக்கு பயங்கரமா ஜுரம் அடிச்சது ருக்ஸானா நீ இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்க அப்புறம் இந்த கபாபை யார் விற்கிறது நானு ஹீனா நீ ஆண்டிய பாத்துக்கமா சரிங்கம்மா ஆனா இதை ஒன்னாலும் எப்படி செய்ய முடியும் தினமும் நீ பண்ற மாதிரி தான் கவலைப்படாத நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்

சுஷாந்த் அவருடைய கார்டை ரஜியா கிட்ட கொடுத்தாரு நீங்க நாளை காலையில எனக்கு போன் பண்ணிடுங்க நான் உங்களுக்கு தினமும் ஆர்டர் கொடுக்குறேன் அப்புறம் எங்க ஆட்கள் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு கபாபா வாங்கிட்டு போவாங்க சரிங்க அத கேட்டதும் ரசியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ராத்திரி வீட்டுக்கு போனதும் ருக்சானா அப்புறம் ஹீனா கிட்ட நடந்த விஷயத்த சொன்னா இது உண்மையிலேயே நல்ல செய்தி ரசியா மறுநாள் காலையில சுஷாந்துக்கு ரசியா போன் பண்ணா அப்புறம் அவர் ஆயிரம் கபாப்கான ஆர்டரை கொடுத்தாரு ரஜியாவும் ருக்ஸானாவும் சேர்ந்து கபாபை செஞ்சாங்க அப்புறம் கம்பெனி ஆட்கள் கிட்டே அந்த கபாபை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டாங்க இந்த பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே இருந்தது சுஷாந்த் தினமும் ரசியாவுக்கு கபாப் ஆர்டர் கொடுப்பாரு ரஜியா ருக்ஸானாவோட வருமானம் அதிகமாகிடுச்சு இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு அழகான நல்ல வீடாக வாங்கிட்டாங்க ஹீனா மறுபடியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தா ரசியாவும் ருக்சானாவும் இன்னும் நிறைய லேடிஸை தன்னோட வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க இது போல கபாப்பா மூணு பேரோட வாழ்க்கையையும் மாத்திடுச்சு